I mean relationship. So உனக்கு தோனி முக்கியமா நான் முக்கியமான்ற கொஸ்டின் வந்து தோனி தான் முக்கியம்னு வந்து லைக் ஃபிஃப்டீன் டேஸ் எந்த கால் மெசேஜ் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களா திருப்பி ஓகே உனக்கு தோனி தெய்வம் மாதிரினா நான் ஒரு ஓரமா இருந்துட்டு போறேன் அப்படின்ற அளவுக்கு நடந்துருச்சு லைஃப்ல.
ம் இப்போ அவர் இப்போ இருக்க இருக்க ரிலேஷன்ஷிப் இருக்கு.
இப்போ வரும்போது ஸ்டோரி போடுறதா இருந்தா என்னை வந்து ஒண்ணு பிளாக் பண்ணிட்டு ஸ்டோரி போடுங்க, என்னால அதை பார்க்க முடியாது அந்த அளவுக்கு.
இது நீங்க சொன்ன உரையாடல் உங்களுக்கும் அவருக்கு மட்டும் நடந்திருக்கும், யார் முக்கியங்கிறது.
ஆமா ஆமா.
இப்போ நான் இவ்வளவு நிறைஞ்ச சபையில கேட்கிறேன், தோனி முக்கியமா அல்லது அவர் முக்கியமா?
சொல்லுங்க. இல்ல, அவர் கண்ணு மாதிரினா தோனி வந்து ஹார்ட் மாதிரி அப்படி சொல்லிக்கிறோம். இந்த கண்ணு எங்க அப்பா, இந்த கண்ணு அவரு.
இப்போ இப்போ நீங்க தோனி முக்கியம் தான் சொல்றீங்க.
வேற என்ன சொல்ல முடியும், தோனி தான் முக்கியம்.
நான் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக பண்ணலான்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணேன் csk நேமில்.
ஓகே.
அது கோயம்புத்தூர் ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்மோஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் ஒரு பத்து பிரான்ச் அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி பிரான்ச் மேலே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு பத்து ஊருக்கு மேலே நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்குங்க இப்போ csk நேமில்.
ஓகே.
பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எழுதினேன் நான் டோனியை பற்றி கவிதை. ஏழாம் தேதியில் ஏழாம் மாதத்தில் பிறந்து ஏழு என்ற எண்ணை கொண்ட ஏழாம் அறிவே, நீதான் எட்டாம் அதிசயமோ என்றோ வியந்தேன்.
பிஹெச்டி டாபிக் என்னம்மா?
Mosquito related sir. ஆ ம்.
இப்போ அவங்ககிட்ட கேட்ட கேள்வி கேட்குறேன், மஸ்கிட்டோ பற்றி பற்ற பத்திர ஆராய்ச்சி முக்கியமா தோனி முக்கியமா?